சென்னை பெசன்ட் நகரில் உள்ள எலியட்ஸ் கடற்கரையில் ஆஸ்திரேலிய துணை தூதரகம் தூய்மை பணியை மேற்கொண்டது. இந்நிகழ்வில் தமிழக அரசின் சுற்றுச்சூழல் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாஹூ, ஆஸ்திரேலிய துணை தூதர் சிலாய் சாக்கி கலந்து கொண்டனர். கிளீன் அப் ஆஸ்திரேலியா இயக்கத்துடன் இணைந்து பொது இடங்களை பாதுகாக்கவும் சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வை ஊக்குவிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. சென்னை மாநகரம் கழிவுகள் மேலாண்மை துறையில் சிறப்பான முன்னேற்றம் காட்டி வருவதாக ஆஸ்திரேலிய துணை தூதர் சிலாய் சாக்கி பாராட்டினார். இயற்கையை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் கடற்கரை தூய்மைப்படுத்தும் இயக்கத்தில் பங்கேற்றதாக சுப்ரியா சாஹூ தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.